ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சூப்பராக சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபெஸ்டிவல் வீடியோ தான், விநாயகர் சதுர்த்தி பூஜை, அதுக்கான பிரசாதம்லாம் எப்படி ரெடி பண்ணோம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு பண்ணிகிட்ருக்கிறது அவல் லட்டு பண்ண போகிறேன். அதுக்காக ஃபஸ்ட்டு அவல் வறுத்துக்கலாம். பக்கத்துலேயே தண்ணி காய வச்சுருக்கிறேன். எதுக்காக அப்படின்னா கொலக்கட்டை மாவு பிணையிறதுக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பூம்பருப்பு வைக்க போகிறேன். அதனால் நான் வந்து அதையுமே நனை போட்டேன். என்னோடய ஃபெஸ்டிவல் டேல இன்றைக்கி காலையில் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னா காலையில் 6 மணிக்கே என்னோடய எந்திரிச்சேன். ஓகேங்களா? எந்திரிச்சு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரி நம்ம துணியை துவைச்சி குளிச்சுட்டு வந்துடுவோம். குளிச்சுட்டு நம்ம வந்து பிரசாத வேலைகள் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுடலாம். ஏன்னா காலையிலே சாமி கும்பிட்டுலான்னு எல்லாம் பண்ணி வச்சிட்ருந்தேன். அதனால் அப்படியே போயிட்டுருக்குது வேலைகள். 8 மணிக்கு கிச்சனுக்குள்ளே வந்தேங்க. 6 மணிலேருந்து 8 மணி வரை மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு 8 மணிக்கு கிச்சனுக்குள்ளே வந்து பிரசாத வேலைகள் ஒன்று ஒன்றா செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் என்னென்ன பிளான் பண்ணேன்னா கார கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை, பூம்பருப்பு, அப்புறமா பார்த்திங்கன்னா அவல் லட்டு. அதுவும் இந்த இனிப்பு கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையார்பட்டி மோதகம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சரி அதை ட்ரை பண்ணி பார்ப்போம் இந்த வருஷம் அப்படின்னு. அதுக்கு முந்தின நாளே பார்த்தீங்கன்னா நான் பச்சரிசியும் சிறுபருப்புமே நல்லா ஊற வச்சு கழுவி வெயிலில் காய வச்சு அப்புறம் எடுத்து வச்சுட்டேன். வறுத்து அதை திரிச்சுமே வச்சுட்டேன். அதே அது கொஞ்சம் ப்ரிப்ரேஷன் நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால. ஸோ இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் முந்தின நாளே உங்களால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி வச்சுருங்க இல்லைங்களா? ஏன்னா முந்தின நாளே பார்த்தீங்கன்னா நம்ம வீடு எல்லாமே தொடச்சி எடுத்துருவோம், விளக்கு எல்லாமே தேய்ச்சி வச்சுருவோம் இல்லைங்களா? ஸோ அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ரிப்பரேஷன் இந்த மாதிரி கொலக்கட்டை பண்ணுறதுக்கு ஸோ இதையுமே பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய வீடியோ வந்துக்கிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் நிறைய தேவைப்படும் அப்படின்றதுனால ஒரு தேங்காய் வந்து நல்லா திருவி வச்சுட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளோட கார கொழுக்கட்டை தான் தாளிப்பு ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, தேங்காய் இதெல்லாம் போட்டு வதக்கி வச்சிட்ருக்கேன். ஸோ இது அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம மாவில் வந்து போட்டுடலாம். ஸோ அப்படியே தேய்ச்சி உருட்டி வைக்கிறதுக்கு வந்து நமக்கு வசதியாக இருக்கும். ஸோ அப்படியே பார்த்திங்கன்னா கடலைப்பருப்புமே நான் ஆவியாக போட்டுட்டேன். ஸோ எதுவுமே நான் குக்கரில் வைக்கல. இப்படி நம்ம ரொம்ப நேரம் ஒரு நாள் இது ஒரு அரை மணி நேரத்துலேயே நமக்கு வெந்து வந்துடும் அப்படின்றதுனால சட்டிலே நான் போட்டுட்டேன் வேகிறதுக்கு. ஸோ இது அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வைக்கணும், அவ்வளவுதான். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மோதகம் கொழுக்கட்டை ரெடி பண்ணியிருந்தோம்ல, அந்த இதுவுமே நல்லா பிடிச்சி பிடிச்சி வச்சுட்டேன். ஸோ நான் வந்து அது 3 ஷேப்பில் பண்ணியிருந்தேன். என்ன அப்படின்னா ஒன்று வந்து ரவுண்டு ஷேப் எப்போதும் போல். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அந்த பிடிச்சி பிடிச்சி வைப்போம் இல்லைங்களா, அந்த மோதகம் மாதிரி. ஸோ இந்த வருஷம் நான் அச்சு எதுவுமே ட்ரை பண்ணல, நம்ம இப்படியே பண்ணிடுவோம் அப்படின்ட்டு. ஸோ இது வச்சுருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இலை, வாழை இலை வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதில் பாதி பார்த்திங்கன்னா இலையில மடித்து மடித்து வச்சுட்டேன். ஒரு கொலக்கட்டை தான். ஸோ அதையுமே பார்த்திங்கன்னா 3 விதமாக பண்ணியிருந்தேன். சரி நல்லா இருக்குமே அப்படின்னு. அடுத்தா பார்த்திங்கன்னா இந்த காரக்கொழுக்கட்டை நமக்கு வந்து வெந்துருச்சு. ஸோ அதை அப்படியே நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அப்படியே பார்த்திங்கன்னா சைட் பை சைடு நமக்கு வந்து பூம்பருப்புமே நான் வந்து நல்லா தாளித்து விட்டுட்டேன்.
கடகடன்னு அப்படியே ஓடிக்கிட்டே இருந்தது. ஸோ பிரசாத வேலை தாங்க நமக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த ஃபெஸ்டிவல் வந்துட்டால் போதும், நம்ம அப்படியே கிச்சனுக்குள்ளேயே நிற்கிற மாதிரி தான் இருக்கும். சரி பரவாயில்ல, என்ன பண்ண, நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது அது ஒரு நல்லது தானே அப்படின்னு. அப்படியே பார்த்தீங்கன்னா அவல் கொழுக்கட்டைக்கு தான் சர்க்கரை வந்து நல்லா கரையட்டும் அப்படின்ட்டு தண்ணியை சூடு பண்ணி அதில் போட்டாச்சு. சரி இது ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொழுக்கட்டைக்கு ஒரு பக்கம் நல்லா அவிச்சு எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவல் பொரிகடலை எல்லாம் வறுத்து வச்சுருந்தேன்ல, அதே பார்த்தீங்கன்னா நான் திரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ அதை அப்படியே நமக்கு வந்து இது பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சரி குழந்தைங்க பசியோடு இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு 2 தோசையை மட்டும் சுட்டு வச்சுட்டேன். ஸோ நான் சாப்பிடல, ஒரே சாமி கும்பிட்டு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அவல் லட்டுமே டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிட்டேன். இலை கொலக்கட்டை வந்து அவிச்சு எடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மோதகம் டைப்பு. ஸோ இதுவுமே எடுத்து வச்சுட்டோம்னா நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு. ஏன்னா ஒரு 11:45க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இது பண்ணியிருந்தேன். சாரி 11:45க்குள்ளே முடிக்கணும், ஓகேங்களா. ஸோ இது கிச்சன் பக்கம் ஒரு பக்கம் அப்படியே பிரசாதம்லாம் ரெடி பண்ணுற வேலை போய்கிட்டு இருந்தது. அப்படியே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாமி கும்பிடணும் இல்லைங்களா. ஸோ அதுக்குமே பார்த்தீங்கன்னா இடைக்க இடைக்க வந்துட்டு நான் வந்து பூ வைக்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோலம் போடுறது, விளக்குல முந்தின நாளே பார்த்தீங்கன்னா எண்ணெய் எல்லாமே திரி எல்லாமே போட்டு வந்தாச்சு. இருந்தாலும் அந்த திரியை நம்ம இது பண்ணி வச்சுட்டு மற்ற டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 10:15 கிட்ட தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அழகாக குட்டியாக ஒரு கோலம் போட்டு
போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வாக்கு உண்டாம் நல்ல மனம் உண்டாம் மாமலராள் நோக்கு உண்டாம் மேனி நுடங்
அதை வச்சாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விளக்குப்படுத்திட்டு விநாயகருக்கே உரிய நாள் இல்லைங்களா, அதனால் விநாயகரோட பாட்டு என்னெல்லாம் பாட முடியுமோ, ஸோ விநாயகரோட காயத்ரி மந்திரம், அடுத்து பார்த்தீங்கன்னா விநாயகரோட துதி, இன்றைக்கி முக்கியமாக பாடுறது பார்த்தீங்கன்னா விநாயகரோட அகவல். ஸோ அதை படிச்சுட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்னெல்லாம் தெரியுமோ ஸ்லோகங்கள், பாட்டு, பிள்ளையார் பாட்டு, ஸோ அது எல்லாமே நம்ம பாடலாம். ஸோ நமக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே உட்காந்து நல்லபடியாக பிள்ளைங்க எல்லாருமே உட்காந்து சாமி கும்பிட்டோம். ரொம்ப நிறைவாக வந்து ரொம்ப எளிய முறையில் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. பரவாயில்ல, நம்ம வந்து நினச்சதெல்லாம் செஞ்சிட்டோம் அப்படின்ட்டு. பரவாயில்ல, நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு நம்ம பிரசாதம் பண்ணியாச்சு. ஸோ கொழுக்கட்டை மெயின். அடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் என்ன அந்த பிரசாதம் பண்ணும்போது இது எப்போ முடியும், டக்குன்னு பண்ணிடுறோமா அப்படின்ட்டு, நல்லா இருக்குமா, இனிப்பு இருக்குமா, உப்பு இருக்குமா, உரப்பு இருக்குமா அப்படின்னு டென்ஷனோட பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இலையோட எல்லாம் வச்சு சாமிக்கு நிவேதனம் பண்ணிட்டு அப்படியே அதை அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு சாமியை பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ நம்ம எடுத்து சாப்பிடுவோம் தெரியுமா, அந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஈடே ஆகாது. அந்த ஃபெஸ்டிவலுக்கு சாமிக்குன்னு செய்கிறப்ப பார்த்திங்கன்னா உண்மையிலே கூடுதலான ருசி தான் நமக்கு கிடைக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நிறைவாக இருந்தது. பரவாயில்ல அப்படின்ட்டு ஓரளவு நம்மளும் நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்றது தான் தோணுச்சு. ஸோ நம்ம கிச்சனில் எவ்வளோ நேரம்னாலும் நம்ம நின்று வேலை பார்க்கலாங்க. அந்த எண்ட் ஆஃப் the அந்த இது இருக்குங்களா, அந்த முடிச்சுட்டு உட்காரும்போது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு மன நிறைவு இருக்கும். பரவாயில்ல, நம்மளும் இன்றைக்கி ஒன்று பண்ணிட்டோம் அப்படின்றது தான். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா கடவுளோட அனுகிரகம் மட்டும்தான் தான் நம்மளால் இதெல்லாம் பண்ண முடியும். ஸோ இந்த இடத்துல கடவுளுக்குமே ரொம்ப நன்றி. நான் பரவாயில்ல, இந்த தடவை தான் நான் அந்த பிள்ளையார்பட்டி மோதகம் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். யூடியூப்பில் பார்த்து தான் பண்ணேன். பரவாயில்ல, அதுவுமே கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஓகே ட்ரை பண்ணலாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே சந்தோஷமாக இருங்க, நல்லபடியாக சாமி கும்பிடுங்க. நல்லபடியாக எல்லாருமே கொலக்கட்டை சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே அவங்கவுங்க ஊரில் இருக்க பிள்ளையார் எல்லாமே போய் பார்த்து கும்பிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா இப்போ சாமி கும்பிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டு ஸோ சாயந்தரம் வேலையில் போயிட்டு அப்படியே எல்லா பக்கமும் இருக்கிற பிள்ளையார் அப்போ நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு ஸோ இன்றைக்கி டே வந்து அப்படியே முடிஞ்சிடும். ஓகேங்களா? எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. லாஸ்ட்டாக ஒரே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அப்படியே பார்த்தீங்க ரொம்ப பிடிச்சது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you.